Hi, hello beautiful souls. ஒரு சின்ன டாபிக் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக நம்ம வந்து நினச்ச விஷயத்த அட்ராக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அஹ், நம்ம கரெக்டான வைப்ரேஷன், கரெக்டான ஃப்ரீக்வன்சி, கரெக்டாக நம்ம அலைன் ஆகிட்டோம், அந்த ஃப்ரீக்வன்சிக்கு அலைன் ஆயாச்சு அப்படின்னா நம்ம நினச்ச விஷயம் கண்டிப்பாக நமக்கு வந்து சேருங்க. இதுதாங்க யூனிவர்ஸில் நிறையா இருக்குங்க. நம்ம அந்த ஃப்ரீக்வன்சிக்கு போயிட்டு எந்தெந்த விஷயம் நமக்கு வேணுமோ அந்தந்த விஷயத்தில் அட்ராக்ட் பண்ணிக்கலாங்க எல்லா விஷயத்தையும். ஆனால் இது வரைக்கும் யாரும் யூடியூப்பில் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ ஜஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு கண்ணை மூடிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏன் இந்த விஷயத்தை நம்ம குறித்து பேசக்கூடாது அப்படின்னு. உங்கள் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியாக இருக்கட்டுங்க, நீங்கள் விருப்பப்பட்டவங்களா யாராக வேணால் இருக்கட்டுங்க, நீங்கள் இப்போ லவ்வில் இருக்கீங்க. உங்கள் பர்சன் வந்து இப்போ நோ கான்டாக்டில் இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, என்னவோ வராங்க, ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பு உண்மையா பொய்யா எதுவுமே தெரியல. நீங்கள் சேஸ் பண்ணிவிட்டு ஓடிட்டே இருக்கீங்க. அவங்க வந்து ரன் பண்ணிவிட்டு உங்களை விட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு உலகத்தில் இருக்காங்க, வேற ஒரு உலகத்தில் இருக்காங்க. இது வந்து உண்மையான லவ்வா அப்படின்னு நிறையா பேருக்கு வந்து சரியாக தெரியக்கூட இல்லை. என்னை உண்மையாக தான் நேசிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஓகேங்க, இருக்கட்டும். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். நிறையா பேர் ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயங்க. அஹ் அந்த மனநிலைக்கு நம்ம வரும்போது நமக்கு தேவைப்படுற விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அதை அட்ராக்ட் பண்ணிடுவோம். இதையே வந்து நம்ம ஏன் ட்வின் ஃப்ளேமில் வந்து இதை நம்ம பண்ணக்கூடாது, அந்த ஒரு டாப்பிக்கோட ரிலேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இப்போ வந்து டக்குன்னு தோணுன ஒரு ஸ்பார்க்கு தாங்க எனக்கு. இதில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக உங்கள் ட்வின்னாக இருக்கட்டும், நீங்கள் விருப்பப்பட்ட நபராக இருக்கட்டும், உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அலைன் ஆகணும். இப்போ நீங்கள் சந்திச்சிட்ருக்க பெயினாக இருக்கலாம், அவங்க இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், அவங்க இல்லாமல் வேதனையில் இருக்கலாம், உங்களை ஏமாற்றிட்டும் போயிருக்கலாம், அஹ் சில காரணங்களால் விட்டும் போயிருக்கலாம். என்ன ஏதுன்னே உங்களுக்கு தெரியல. ஓகே, இப்போ வந்து நீங்கள் ரொம்ப ஒரு ஒன் ஒன் மந்த்தாக இருக்கலாம், டூ மந்த்தாக இருக்கலாம், one year, two years, six years, இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகே, பயணங்கள் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உண்மையாக நீங்கள் அவங்க அஹ், கிட்ட போய் நீங்கள் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பெயின் எதுக்கு வருது அப்படின்னா, நம்ம ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆகணும், நமக்குள்ளே போகணும், நமக்குள்ளே போய் அன்பை கொடுக்கணும், செல்ஃப் லவ் கொடுக்கணும், செல்ஃப் கேர் கொடுக்கணும், அஹ், நம்மளை நேசிக்கணும், அஹ், நம்மளை வந்து ம நம்ம நினச்சி பார்த்தது கூட கிடையாதுங்க. நம்ம பல நேரம் வந்து அவங்கள பற்றியே சிந்திச்சிட்ருப்போம். அவங்க கூட பேசின தருணங்களில் அவங்கக்கிட்ட அஹ், வெளிப்படுத்தின அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸு, அவங்களும் நீங்களும் சேர்ந்து இருக்கும்போது நடந்த விஷயங்கள் இதை குறித்து தான் நிறைய நிறைய யோசிச்சுட்ருப்பீங்க. நீங்கன்னு ஒரு ஆளை வந்து தனியாக நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பெயின் எதுக்கு வருது அப்படின்னா, ஒரு ட்வின்னாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்காத ஒரு அன்பை அவங்க வந்து உணர்த்திட்டு போயிருப்பாங்க. உங்களுக்குள்ளே போய் பாரு, செல்ஃப் லவ் பண்ணு, செல்ஃப் கேர் பண்ணு, ஹீல் பண்ணு, உன்னோட இன்னர் சைல்டு ஓன்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணுன்னு நிறைய விஷயம் காமிச்சு கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து லாஸ் ஆஃப் அட்ராக்ஷனோட எப்படி ரிலேட் பண்ணுறது? இப்போ வந்து நம்ம இந்த த்ரீ டி வேர்ல்டில் வந்து பாடி அண்ட் மைண்ட் இதை ரிலேட் பண்ணி தான் நம்ம நிறையா விஷயம் வந்து பார்க்குறோம். நம்மளோட ட்வின்னை வந்து ஒரு செப்பரேட்டான ஒரு பாடி மைண்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ளே தான் இருக்குது. உங்களோட பர்சன் நீங்கள் வெளியில் தேடுறீங்க. உங்களுக்கானவங்க உண்மையான ட்வின்னாக இருந்தால் அவங்க உங்களுக்குள்ளே தான் இருக்காங்க. நீங்கள் வந்து வெளியில் போய் இந்த த்ரீ டி வேர்ல்டுக்காக வெளியில் போய் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கலாக நீங்கள் காமிக்கிற அன்பாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், இதன் மூலமாக தான் அவங்க வந்து அன்பை வந்து வெளிப்படுத்த முடியும் நீங்கள் வந்து நினச்சிட்ருக்கீங்க இல்லையா? உண்மையான ட்வின்னாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்காங்க. நீங்கள் உங்களை நேசிங்க. உங்களுக்கு கொடுக்காத அன்பை தான் அவங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிச்சிட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு அன்பை நீங்கள் எப்போ உங்களுக்கு கொடுக்குறீங்களோ, உங்களோட பாடி, மைண்டு, சோலு இதெல்லாம் எப்போ கரெக்டாக அலைன் ஆகுதோ, நீங்கள் லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி அவங்கள புல் பண்ணி இழுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு ட்ரிக்கு வந்து யாரும் சொல்லி கொடுத்தாங்களா எனக்கு தெரியல. உங்களுக்கு உண்மையாகவே அவங்க வேணும்னா அவங்கள சேஸ் பண்ணுறதை விட்டுருங்க. நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணலாங்க. நீங்கள் ஒரு மேக்னெட்டிக் புல் வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்குள்ள டெவலப்மெண்ட், அது கெரியரில் வெளியில் டெவலப்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்னரில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களோ, பாசிட்டிவ்னஸ் உங்களுக்குள்ளே கொண்டு வரீங்களோ, உங்களை அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்களோ, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு புல் கிடைக்குங்க. என்னன்னே தெரிலங்க. நிறைய நேரம் வந்து நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நான் வந்து ஏன் இப்படி டவுன்ஃபாலாக இருக்கேன், என்னோடய வாழ்க்கை வந்து வீழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் உள்ளே அவ்வளோ வந்து டம்ப் பண்ணியிருக்கீங்க. நிறைய வேதனைகளை, நிறையா ட்ராமாஸு, ட்ரிகர்ஸு, சின்ன வயசுலேருந்து சந்தித்த நிறைய பிரச்சனைகள், உங்களுக்கு இருக்கிற இன்செக்யூரிட்டிஸ் தான் வந்து இவ்வளோ நாளாக உங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குங்க. அது வந்து ட்வின் மூலமாக தெரிஞ்சிருக்கும். அவங்க தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த இன்னர் கேப்பபிலிட்டி, இன்னர் சோல்னு ஒன்று இருக்குது, உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி பவர், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க வந்தாங்க. உங்கள் லைஃப்பில் சில காலம் இருந்தாங்க. உண்மையான ட்வின் அப்படிங்கிறது வந்து ஆன் அண்ட் ஆஃப் சுச்சுவேஷன் மாதிரி தாங்க இருக்கும். வருவாங்க, போவாங்க, இருப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது. உண்மையா பொய்யா, இவங்க நடிக்கிறாங்களா, எந்த விஷயமே இப்போதைக்கு உங்களால் நீங்கள் உங்களை சரி பண்ணாமல் அது வந்து கரெக்டாக இருக்காதுங்க. இப்போ போய் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா கூட திரும்ப பெயினோட தான் திரும்ப வருவீங்க. ஏன்டா நம்ம திரும்ப போனோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே மதிக்கலை, உங்களை செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணலை. உங்களை நீங்களே மதிக்கலைன்னா உங்கள் ட்வின், உங்களுக்குள்ளே இருக்கிற ட்வின்னும் அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க, உங்களை மதிக்க மாட்டாங்க. எல்லா டைமுமே வந்து ஒருத்தங்களுக்கு நம்ம அவைலபிளாக இருக்கக்கூடாதுங்க. அவங்க நினச்ச நேரம்லாம், அவங்க பேசின நேரம்லாம், அவங்க சேட்லேயே எப்போ வருவாங்க நம்ம ஒரு மெசேஜ் போடுறது, இல்லை அவங்க எப்போ பிளாக் எடுத்து விடுவாங்க, அவங்க டிபி என்ன வச்சுருக்காங்க, அவங்க வந்து என்ன கரண்ட்லாம் வந்து யோசிக்கிறாங்க, நம்மளை பற்றி யோசிக்கிறாங்களா, நம்மளை பற்றி நினைக்கிறாங்களா இப்படின்னு நீங்கள் அந்த ட்வின்னை பற்றியோ இல்லை அந்த நபரை பற்றியோ நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்க இருக்க உங்களோட அந்த ஒரு இன்னர் அசென்ஷன் வந்து ஆகிறதுக்கு டைம் ஆகுங்க. அதனால தான் வந்து உங்களால் அந்த பர்சன் கூட வந்து சேர முடியல. உங்களுக்கு உண்டான பர்சன் அப்படிங்கிறது வந்து உங்ககிட்ட வரணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ளே போங்க, உங்களுக்குள்ளே இன்னர் செல்ஃப் செல்ஃப் ஜேர்னிக்கு வந்து போங்க. நிறைய அன்பை கொடுங்க. வெளியில் கொடுத்த உங்கள் பார்ட்னர்கிட்ட கொடுத்த அந்த அன்பை விட பயங்கரமான அன்பை வந்து உங்களுக்கு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையை கேர் பண்ணுங்கள். ஒரு உங்களோட இன்னர் வாய்ஸ் கண்டிப்பாக கேட்குங்க. நிறையா விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். நீங்கள் எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். உங்களை மாற்றிக்க உங்களுடைய பர்சனல் ஜாப் அண்ட் கெரியரில் நீங்கள் பிஸியாக இருக்கிறதும், பர்சனல் கேர் எடுத்து உங்களை பார்த்துக்கிறதும், நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டு சாப்பிட்றதும், சந்தோஷமாக உங்களை வச்சுக்கிறதும், வெளி இடங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு சே போகிறதும், நிறையா வந்து பேர்கிட்ட யார்கிட்ட நிறைய பேர்கிட்ட பேசும்போது நமக்கு வந்து நம்ம மைண்டில் இருக்கிற அந்த கவலைகள்லாம் வந்து போகுங்க. அந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணுங்கள் நிறையா பேர்கிட்ட, நிறைய நல்ல விஷயங்கள் பாருங்கள். இந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கனாலே நிறைய விஷயங்கள் உங்களை மாற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு பாதையாக தான் நான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஆரம்பத்தில் டேரட் ரீடிங் மட்டும்தான் போடலான் இருந்தேன். என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் நான் சொல்கிறதன் மூலமாக நிறையா பேருக்கு வந்து இதில் வந்து பாதை தெரியாமல் நிற்கிறாங்க. என்னோடய பயணம் வந்து நான் எப்படி பாதியில் ஸ்டக் ஆனேன் அப்படின்னா, என்னோடய ஜேர்னி வந்து என்னோடய பார்ட்னர் விட்டுட்டு போன அடுத்த செகண்ட் நிறைய நான் பார்க்க ஆரம்பித்தேன், வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். எப்போ வருவாங்க, என்ன நினைக்கிறாங்க, இந்த நைட்டில் என்ன night thought of the person என்ன, day thought of the person என்ன, yesterday thought of the person என்ன, current thought of the person என்ன, அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன நினைக்கிறாங்களான்னு சுற்றியும் நான் இதாங்க பார்ப்பேன். நோ கான்டாக்டில் இருக்குது, எப்போ ரீயூனியன் நடக்கும், எப்போ ரீகன்சலேஷன் நடக்கும், இந்த மாதிரி வந்து சர்ச் பண்ணிகிட்டே தாங்க இருந்தேன் பொழுதன்னைக்கும். இது வந்து என்னென்னா என்னோடய டைம் வேஸ்ட்டு தான் நினைக்கிறேன் நான். இந்த டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த டைமில் நான் கவலைப்பட்டுட்டு இருக்கிற இந்த டைமை யூஸ்ஃபுல்லாக என்னோட அசென்ஷனுக்கு நான் வந்து எப்போ நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேனோ அந்த டைம் தாங்க ஒரு ப்ரெஷியஸான டைமுங்க. அந்த டைம்க்கு அப்புறம் தான் என்னோடய வாழ்க்கை வந்து பயங்கரமாக மாறுனுச்சுன்னே சொல்லலாங்க. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் நிறையா ரீடிங்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க, டேரட் ரீடிங்ஸ் பார்க்குறீங்க, நிறைய பேரோட ஃபாலோ பண்ணுறீங்க. பட் என்னோடய நோக்கம் என்ன அப்படின்னா, பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நீங்கள் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த டேரக்ட் ரீடிங்கை வந்து விட்டுருவீங்க. பட் வந்து நான் என்ன உங்களுக்கு சஜஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் பாதை மாறணும், உங்கள் வாழ்க்கை வந்து மாறணும். நீங்கள் வந்து மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? இதெல்லாம் வந்து சீக்கிரமாக உங்களை மாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேஸ் பண்ணுறதை விட்டுருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கோ என்னவோ பண்ணிட்டு போட்டு விடுங்க. உங்களை வேணான்னு போனவங்க என்னவோ பண்ணிட்டு போட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அன்பை கொடுங்க. நிச்சயமாங்க உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும், பெட்டராக மாறுங்க. நீங்களே நினச்சிட்டு இருப்பீங்க இந்த வாழ்க்கை வேணும். நீங்கள் நீங்கள் இப்போ கரண்ட்டில் இருக்கீங்களே, இந்த வாழ்க்கை தான், இந்த நபர் தான் உங்களுக்கு உண்மையான ட்வின்னாக இருந்தால் நிச்சயமாக அவங்க உங்ககிட்ட வந்து சேருவாங்க. உங்களுடைய இன்னர் அசென்ஷனுக்கு அப்புறம் மெடிடேஷன் பண்ணுங்கள், அலைன் ஆகுங்க, சக்ரா ஹீல் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்கள், செல்ஃப் லவ் பண்ணுங்கள். நிறைய இருக்குங்க இதில், ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரே நாளில் நடக்குமானா ஒரே நாளில் நடக்கிறதுக்கு இது ஒன்றும் மேஜிக் இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அசென்ஷன் ஆக ஆக நீங்கள் வந்து மாற மாற உங்களுடைய அந்த பர்சனோட போய் சேர்கிற டைமும் வந்து ரொம்ப குறுகிய காலமாக சுருங்கி வருங்க. நீங்களே பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்னடா நம்ம பண்ணோம் லைஃப்பில், ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா. உங்களுக்குள்ளே கொடுத்துக்க கொடுத்துக்க அன்பை கொடுத்துக்க கொடுத்துக்க உங்கள் வாழ்க்கை பல மடங்கு பெருகி வருங்க. அது நீங்கள் இப்போல்லாம் நீ நான் நான் பண்ண தப்பு என்ன தெரியுங்களா? நிறைய வீடியோஸ் பார்த்தேன், அதெல்லாம் தப்புங்க. போய் எனக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பேசுவாங்க, எப்போ பேசுவாங்க, எப்போ வருவாங்க, இதெல்லாம் வேண்டாங்க, விட்டுருங்க. அவங்க எப்போயாச்சும் வந்துட்டு போட்டு விடுங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு ரீடிங் வந்து யாருமே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால தான் என்னோடய ரீ வீடியோஸில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நோ கான்டாக்ட் வீடியோ போடுங்க, லவ் ரீடிங் போடுங்கன்னு. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா நான் அந்த தப்பு பண்ணேன். நிறைய பேர் நோ கான்டாக்ட் ரீடிங் போட்டாங்க. உங்கள் பர்சனோட தாட் என்னென்னு உட்காந்து மணிக்கணக்காக பார்த்துட்டு இருப்பாங்க. டைம் வேஸ்ட்டுங்க. அந்த டைமில் நான் போடுறேன், ரீடிங் போடுறேன், இல்லைன்னு சொல்லலை. அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களை அசைன் பண்ணுறதுக்கு, உங்களை மாற்றிக்கிறதுக்கு உண்டான நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. அந்த ஒரு விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்களை அப்லிஃப்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை மாற்றுங்க. நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட நபர் உங்களுக்கானவங்களாக இருந்தால், உண்மையான ட்வின்னாக இருந்தால், நமக்கு அதுதாங்க முக்கியம். உண்மையான வாழ்க்கை துணை தான் நமக்கு கடைசி வரைக்கும் வந்து வரணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை பயணம் வந்து நெடிது இல்லையா? அதுக்கு வந்து கரெக்டான பர்சனாக இருக்கணும். நடிச்சுட்டு நம்புகிற மாதிரி ஏமாற்றிட்டு ஏற்கனவே கொடுத்த பெயின் மாதிரி திரும்ப வந்து திரும்ப ஒரு பெயின் கொடுத்துட்டு அந்த வேலையெல்லாம் வேணாங்க. நமக்கு நம்மளோட அந்த ஒரு பவுண்ட்ரிஸை வந்து ஹையராக செட் பண்ணிக்கணுங்க. இனிமேல் யார் வந்து காயப்படுத்தினாலும், யார் வந்து வேதனைப்படுத்தினாலும் என் நான் வந்து அதில் எஃபெக்ட் ஆக மாட்டேன். என்னோட சந்தோஷம் என் கையில் தான் இருக்குது, மற்றவங்க கையில் நான் கொடுக்க மாட்டேன். யார் எந்த வித துக்கம் எனக்கு கொடுத்தாலும் நான் எப்பயுமே ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ்னஸ், ஒரு பவுண்ட்ரிஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணுங்க. யாராச்சும் ஒன்று சின்னதாக சொன்னால் அதுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக ஆயிடுறது. அந்த அளவுக்கு வந்து லோவாக உங்கள் மைண்டாக இருக்கட்டும், உங்களுடைய அந்த ஒரு எனர்ஜி வைப்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு குறுகிய காலமாக குறுகிய வட்டத்துக்குள்ளே நீங்கள் வைக்காமல் நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக உங்களை வந்து மாற்றிக்கங்க. நிறையா மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் வந்து குறித்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். எப்பயுமே நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். Thank you.